தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, ஒரு சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் உறங்கும் போது இந்த தாலி கழட்டிங்க, இந்த தலைமுடி டோப்பாவை கழட்டி ஆணியில் மாட்டுற மாதிரிங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, தாலி கழட்டி ஒரு சிலர் உறுத்துது செய்து குத்துது அப்படின்னா ஆணியில் மாட்டி விட்டுறாங்க. இல்லை மேசை மேலே அந்த மாதிரி அந்த டிவி ஸ்டாண்டு மேலே அந்த மாதிரி வச்சு போடுறாங்க. புரியுதுங்களா? இது வந்து எந்த அளவுக்கு நல்லது கெட்டது, இதனால் தோஷ பாதிப்புகள் ஏதாவது வருமா அப்படின்னா இது முற்றிலும் தவறான விஷயங்கள். மாங்கல்யம் மாங்கல்யம் தந்து நானே மாங்கல்யம் தந்து நானே அப்படின்னு சொல்லி தாங்க ஒரு காரியத்தை நம்ம செஞ்சுக்கிறோங்க. இதை விட்டு போட்டு ஒரு உறுதிமொழியை நம்ம சொல்லி நம்ம மாங்கல்யம் கட்டிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதை விட்டு போட்டு அந்த மாங்கல்யத்தை கழட்டி வைக்கிறது ஒரு கணவனுக்கு தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீயும் நானும் இணைப்புரியாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்பது தான் திருமாங்கல்யத்தினுடைய தத்துவ நிலைகள். இந்த மாங்கல்ய சரடனை உன் கழுத்தில் கட்டுகிறேன், என்றென்றும் நீ நீடோடி வாழணும், சுமங்கலியாக இருக்கணும். ஸோ அமங்கலி நிலைக்கு தான் இதனை கழட்டணும் அப்படின்றத வலியுறுத்தும் காரணமாக தான் இந்த மாங்கல்யங்களை வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு கட்டுறாருங்க. எந்த ஒரு சூழலிலும் கழற்றி வைக்கக்கூடாது என்பது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்ட மு முற்றிலும் உண்மையான ஒரு விஷயங்க. இதில் எந்த விதமான தோஷங்களும் இல்லைங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் இது கழட்டாமல் இருக்கிறது நல்லதுங்க. கழட்டி இப்போ கிறிஸ்டின்லாம் பண்ணுறாங்களா கட்டுறாங்களா, நம்ம வாதங்கள் பண்ணலான்னா பல விஷயங்கள் நம்ம வாதங்கள் பண்ணலாங்க. எப்படி இருக்கணுமன்றது ஒரு கணக்கு இருக்குது இல்லைங்களா? அதை வச்சு தான் நம்ம செஞ்சுக்கோணுங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.